Hi friends, welcome Raja Rani. இன்னைக்கு எபிசோட்ல வந்த சுவாரஸ்யமான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். ஜோதி சந்தியாட்ட சொல்றாங்க, சரவணன் மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா, சைக்கிள் ரேஸ்ல உன்னோட நம்பர் டுவெண்ட்டி தேர்ட்ல இருந்து ஃபைவ்னு சேஞ்ச் பண்ணி வைக்க சொன்னதே அவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாள் சரவணன் எனக்கு கால் பண்ணினாரு, உன்னோட நம்பரை ஃபிஃப்த் பொசிஷன்ல சேஞ்ச் பண்ணி வைக்க சொன்னாரு, கண்டிப்பா எனக்கு சந்தியா மேல நம்பிக்கை இருக்கு, அவங்க வின் பண்ணிருவாங்க அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் நினைச்ச மாதிரியே நீயும் வின் பண்ணிட்ட அப்படின்னு ஜோதி சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஜோதி சேட்டன் ரெண்டு பேருமே சந்தியாவை ரூம்ல கொண்டு போய் விட்டுட்டு போறாங்க. சரவணன் சந்தியாவுக்கு கால் பண்றாரு. இப்ப எப்படிங்க இருக்க உடம்புக்கு, இப்ப பரவாயில்லையா, டேப்லெட்ஸ் எல்லாம் போட்டீங்களா அப்படின்னு கேக்குறாரு. இல்லைங்க, இப்பதான் ரூமுக்கு வந்தேன், கொஞ்ச நேரம் கழிச்சு தான் போடணும் அப்படின்னு சந்தியா சொல்றாங்க. அதெல்லாம் கரெக்டா எடுத்துக்கோங்க, இல்லாட்டி உங்களுக்கு பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு சொல்றாரு சரவணன். நீங்க தான் என்னோட சைக்கிள் நம்பரை மாத்தி வச்சீங்களா அப்படின்னு சந்தியா கேக்குறாங்க. சரவணன் சொல்றாரு, உண்மையிலேயே நீங்க ரொம்ப திறமைசாலிங்க அப்படின்னு சொல்றாரு. உங்களை நீங்க குறைச்சு மதிப்பிடுறீங்க அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் சைக்கிள் ரேஸ்ல அந்த நம்பரை சூஸ் பண்ணிருந்தீங்க அப்படின்னு சரவணன் சொல்றாரு. எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருந்துச்சு, அதனாலதான் நம்பரை மாத்தி வைக்க சொன்னேன் அப்படின்னு சரவணன் சொல்றாரு. அந்த பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சைக்கிள் ஓட்டினேங்க, அதனால காலு சுலுக்கிருச்சு அப்படின்னு சொல்றாங்க சந்தியா. பரவாயில்லைங்க, எல்லாரும் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்கிறாங்க, நீங்களும் அதே மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சரவணன் சொல்றாரு. அந்த கிரவுண்ட்ல உங்களுக்கு வலியும் வேதனையும் கிடைச்சிச்சுன்னா அதே கிரவுண்ட்ல நீங்க ஜெயிக்க ஜெயிக்க தாங்க உங்களுக்கு உற்சாகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. சந்தியா சொல்றாங்க, பேசாம நீங்க எனக்கு பர்சனல் கோச்சா வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் உங்களுக்கு கோச்லாம் இல்லைங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ற ஆள் அவ்வளவுதான் அப்படின்னு சரவணன் சொல்றாரு. நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் அப்புறம் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ணிடுறாரு. அடுத்ததான் செந்தில் கடையில நடக்கிறத காமிக்கிறாங்க. செந்தில்கிட்ட அர்ச்சனா புலம்புறாங்க, அந்த கடை கிடைச்சிச்சுன்னா பிசினஸ் டெவலப் பண்ணலாம்னு நினைச்சு, ஆனா அது கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு புலம்பிட்டு இருக்கிறாங்க. செந்தில் கடைக்கு இப்போ சங்க தலைவர் பரந்தாமன் வராரு. கூட இருக்கிறவங்களே எனக்கு சரியான குழி பறிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. நான் செந்தில தலைவர் போட்டிக்கு நிப்பாட்டுறதை கேள்விப்பட்டு சரவணனை இவனுக்கு எதிரா நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. செந்தில் அர்ச்சனாட்ட சொல்றாரு, சரவணன் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, நம்ம வீட்டுல போய் விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அர்ச்சனா சொல்றாங்க, அதுதான் தலைவர் வந்து இவ்ளோ பேசுறாரு, உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை வரலையா அப்படின்னு கேக்குறாங்க. உங்க அண்ணனை பத்தி இப்பவாவது புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு கௌரவம் பதவி எதுவும் கிடைக்க கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. சரவணன் அப்படிலாம் பண்ண மாட்டான் அப்படின்னு செந்தில் மறுபடியும் சொல்றாரு. சங்க தலைவர் அர்ச்சனாட்ட சொல்றாரு, உன்னோட புருஷன் ரொம்ப ஏமாலையா இருக்கிறாமா, நீயாவது இந்த கடையை வச்சு பொழைக்கிற வழியை பாருமா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அடுத்ததா சரவணன் வீட்டுல நடக்கிறத காமிக்கிறாங்க. சிவகாமி ஆதி ஜெசிட்ட கேக்குறாங்க, நாளைக்கு தானே கடை திறப்பு விழா, அதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுமா, நாளைக்கான பொருள் மட்டும் வாங்கினா போதுமா அப்படின்னு ஆதி சொல்லிட்டு இருக்கிறாரு. ஜெசிட்ட சிவகாமி சொல்றாங்க, பார்வதிக்கு ஒரு வார்த்தை நீயுமே போன் பண்ணி சொல்லிருமா அப்படின்னு சொல்றாங்க.
ஜெசி சொல்றாங்க, எனக்கு ஒரே ஒரு கவலை தான் அப்படின்னு சொல்றாங்க. நான் இந்த கடை திறக்கிறதுக்கு காரணமே சந்தியா தான், சந்தியா தான் அத்தைட்ட பேசி சம்மதம் வாங்கி கொடுத்தா அப்படின்னு சொல்றாங்க. சந்தியா கூட இல்லாததே எனக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு அப்படின்னு ஜெசி சொல்றாங்க. சந்தியாவுக்கு போன் போட்டு கூட அவட்ட பேசலாம் அப்படின்னு சிவகாமி சரவணன்ட்ட சொல்றாங்க. இல்லம்மா, அவங்களுக்கு உடம்பு சரியில்லையா, ரொம்ப காய்ச்சல் அடிக்குது, அது போக கால் வேற சுலுக்கிடுச்சு போலமா அப்படின்னு சொல்றாரு சரவணன். ஒண்ணு பண்ணு சரவணா, அங்க இருக்கிற மேடம்க்கு போன் பண்ணி நாளைக்கு நாங்க வந்து பாத்துட்டு போலாமான்னு பெர்மிஷன் வாங்குடா அப்படின்னு சிவகாமி சொல்றாங்க. அதெல்லாம் வேணாமா, அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு நான் விசாரிச்சுட்டு தாமா இருக்கிறேன் அப்படின்னு சரவணன் சொல்றாரு. உங்க ஃப்ரெண்டு ஜோதி இருக்கிறாங்களம்மா, அவங்க தான் ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிட்டு போயிருக்கிறாங்க, முன்னாடிக்கு இப்ப கொஞ்சம் பரவாயில்லன்னு சந்தியா சொன்னாங்கம்மா அப்படின்னு சரவணன் சொல்றாரு. ஒரு போன் போட்டு கொடுடா, நான் பேசிடுறேன் அப்படின்னு சிவகாமி சொல்றாங்க. சரவணன் அப்பா சொல்றாரு, இப்ப நீ சந்தியாட்ட பேச போய் அவளுக்கு வீட்டு ஞாபகம் வந்துருச்சுன்னா கூட கொஞ்சம் தான் அவளுக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்றாரு. நீங்க சொல்றதும் சரிதான் அப்படின்னு சிவகாமி சொல்லிடுறாங்க. அடுத்ததா அர்ச்சனா செந்தில்கிட்ட சொல்றாங்க, இந்த தேர்தல்ல நீங்க கண்டிப்பா நிக்கதாங்க செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா செந்தில் சொல்றாரு, சரவணன் இந்த தேர்தல்ல நிக்கணும்னு ஆசைப்பட்டா அவனே நிக்கட்டும், நான் விட்டு கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அர்ச்சனாவுக்கு கோபம் வந்துருது, என்னங்க விட்டு கொடுத்துறேன்னு பேசுறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. எனக்கும் என் பிள்ளைக்கும் இந்த வீட்டுல கடைசி வரைக்கும் எந்த மரியாதையும் கிடைக்க கூடாதா அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க மட்டும் இந்த தேர்தல்ல நிக்கலைன்னா நான் என் பிள்ளையை தூக்கிட்டு நான் அம்மா வீட்டுக்கு போயிருவேன் அப்படின்னு அர்ச்சனா சொல்றாங்க. இப்ப நான் என்ன தாண்டி பண்ணணும், தேர்தல்ல நிக்கணும் அவ்வளவுதானே, சரி நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு செந்தில் சொல்லிடுறாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.